நண்பன் வந்து செட்டிகுளம் பியூசி பேங்கில் வந்து காசு எடுக்க போய் கொண்டிருக்கான். போனால் மதவாச்சி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், வவுனியா வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். இப்போ நாங்கள் வந்து பறையநாளங்குளம் சந்தியில் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். கேரட், பீட்ரூட், கோவா அந்த மரக்கறியில் வந்து கூட வந்து மலையகத்தில் செய்வாங்க. மதவாச்சியில் வந்து அதுவும் மதவாச்சிக்கு முன்னுக்கு செட்டிகுளத்தில் வந்து இது வந்து ஃபெஸ்ட்டு. இப்போ வந்து நாங்கள் வந்து மடுக்கோயில் சந்திக்கிட்ட வந்து வந்துட்டோம் தான் பாருங்க. இவ்வளோ நாளும் வந்து ரெயின் ஓடாமல் இருந்து, ஆனால் இப்போ வந்து மன்னார்லேருந்து கொழம்புக்கு வந்து ஃபுல்லாக ரெயின் ஓடுது. செட்டிகுளம் பஸ் ஸ்டாண்ட் இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் உள்ள பஸ் ஸ்டாண்ட் செட்டிகுளம். இது நேராக போனால் வந்து மதவாச்சி ரோட். நேராக போகாமல் இதால் வந்து வலது பக்கம் திரும்பினா வந்து ஒயாமடுவ தந்திரி மலை ரோட் வந்து இதெல்லாம் ஃபுல்லாக சனமாக தான் இருக்கும். அதில் பாருங்க, அந்த தெரியுது அதில் இதான் ஃபுல்லாக அந்தோனியா கோயில். ஆயிரம் ரூபாய் பெட்ரோல் ரைட். இப்போ வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு எங்களோட பயணத்தை தொடர்ந்தாச்சு. மடுக்கோயில் சந்திக்கிட்ட வந்து வந்துட்டோம் தான் பாருங்க. இதில் போனால் பத்து கிலோமீட்டர் உள்ளே போனால் மடுக்கோயிலுக்கிட்ட போகலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து மடுக்கோயிலை தாண்டி வந்து நேராக போய் கொண்டிருக்கிறோம். அதான் வந்து எங்களோட நோக்கம் வந்து மதவாச்சி போகிறது தான். ஏன்னு சொல்லி இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே, அதில் வந்து நிறைய கடையெல்லாம் பூட்டி கிடக்கு. தொடர்ந்து போவோம். பெட்ரோல் அடிக்கிறதுக்காக இதில் மடு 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 சந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. பெட்ரோல் அடிக்கிறதுக்காக இதில் வந்து கொண்டுக்கிறோம். ஆயிரம் ரூபாய் ப்ரோ.
ஓ காணுங்க காணுங்க காணுங்க. பெட்ரோல் கடை நேற்று அடிச்சது இப்போ ம்
ஆயிரம் ரூபாய் பெட்ரோல் ரைட். இப்போ வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு எங்களோட பயணத்தை தொடர்ந்தாச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி பயணம்னு சொல்ல போனால் தூரத்துக்கெல்லாம் இல்லை, மதவாச்சிக்கு தான் போகிறோம்.
வந்ததோட சும்மா தப்பலாம்.
ஓ ஞாயிற்றுக்கிழமை வேறு ப்ரோக்ராம் ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் ஸ்டொப் பண்ணி வச்சுட்டு நார்மலாக இருக்கா சின்ன ஒரு பயணம் உண்டு. ஏன்னா பயணங்கள் செய்யும் போது மனசில் உள்ள எல்லாமே நார்மலாகின்னு சொல்லுவாங்க. நிறைய மோட்டிவேஷன் இதில் பார்த்துருக்கேன். அதால் வந்து இன்றைக்கு பயணம் ஒன்று செய்வோம்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறேன். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா சும்மா பச்சை பசேல் நல்லா வடிவாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே மழை காலம் தானே, அதால் அப்படி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சோன்னா நேராக போனால் மதவாச்சி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், வவுனியா வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். இப்போ நாங்கள் வந்து பறையநாளங்குளம் சந்தியில் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் நேராக தான் போக போகிறோம். மதவாச்சி போகிறதால இந்த ரோட்டால் போனால் வவுனியா, இப்படியே போனால் வந்து வவுனியா. இப்போ வந்து நாங்கள் வந்து நேராக மதவாச்சி போகிறதால இதை வந்து நேராக போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சோன்னா போலீஸ் நிலையம், பழைய நாளங்குளம் போலீஸ் நிலையம் போலீஸ் இருக்குது.
வனவிலங்குகள் கடக்கும் இடம். அதான் வந்து இது பறையனான குளம் சொன்னாலே இதுக்குள்ள எல்லாம் வந்து யானைகள் மற்ற மிருகங்கள் வந்து நிறைய வந்து போறது. அதான் வந்து குறிப்பாக வந்து கொழும்பு போறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்குள்ள வந்து யானைகள் வந்து அதிகமாக போட் போட்டுருக்காங்க பாருங்க. அதிகமாக நடமாடுற இடம், அதால வந்து போட் போட்டுருக்காங்க. வெயில் வந்து அது சரியா வெயில் அடிக்கிறதால மழை வரும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னா கொஞ்ச நாளா மழையே இல்லை, சரியான ஹீட்டா இருந்தது. நாங்கள் வந்து மழை வரான்னு ஜாக்கெட் எதுவுமே கொண்டு வரல. மழை வந்தால் ஒன்று என்ன நடக்க போகிறது தெரியல, நினைக்கிறதான் வேற வழி இல்லை. பார்ப்போம். ஏன்னு சொல்லி சொன்னா மன்னாருக்கு மன்னாரை விட்டு நாங்கள் இப்போ வந்து மதாச்சி போகிறோம். என்னதுக்காகனா வீடியோ எடுக்கிறதுக்கு, அதாவது வந்து டிக்டாக்ல வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக போய் கொண்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய அந்தோனியா கோயில், அதாவது வந்து மன்னாரில் வந்து மிக புதுமையான ஒரு கோயில். வந்து இங்கே ஃபீஸ் நேரம் வந்து நிறைய உறவுகள் வந்து இங்கே வந்து எல்லாம் தங்கி நின்று இங்கே வந்து அவங்களோட கோயிலுக்கு வந்து வந்து போவாங்க. இந்த இதெல்லாம் ஃபுல்லாக சனமாக தான் இருக்கும். அதில் பாருங்க, இந்த தெரியுது இதில் இதுதான் ஃபுல்லாக அந்தோனியா கோயில். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இதில் பார்த்தீங்கன்னா ரெயின் ரோட், பக்கத்துலேயே ரெயின் ரோட் இருக்குது. இது வந்து கொழும்பு போகிற மன்னார் கொழும்பு ரெயின் ரோட் வந்து பக்கத்துலேயே காணப்பட்டு கொண்டு இருக்கு. நான் பாருங்க ஆதிரிய கோயில், அந்தோனியா கோயில். அந்தோனியா கோயில் சொன்னாலே புதுமையான ஒரு கோயில். அதில் வந்து மன்னாரில் மிகவும் புதுமையான கோயில் தான் இந்த கோயில். இந்த இந்த இது வந்து அதாவது வந்து மண் நம்ம வவுனியா திரும்புகிற சந்திக்கு போகாமல் அப்படியே கொழும்பு போகிற ரோட்டில் வந்து இடையில இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பாருங்க செட்டிகுளம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இதில் தெரியுது. இந்த பாருங்க, இதான் செட்டிகுளம் ரயில்வே ஸ்டேஷன். எவ்வளோ நாளும் வந்து ரெயின் ஓடாமல் இருந்து, ஆனால் இப்போ வந்து மன்னார்லேருந்து கொழும்புக்கு வந்து ஃபுல்லாக ரெயின் ஓடுது. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் வந்து செட்டிகுளம் டவுன் பக்கத்தில் வந்துட்டு அதுக்கிட்ட வந்துட்டோம். இதை திரும்பினா அந்த பெண்ணை திரும்பினா வந்து செட்டிகுளம். இதில் பாருங்க எல்லாமே விவசாயம் வந்து செய்திருக்காங்க. இஞ்சாலையும் அதே மாதிரி இருக்கு. இஞ்சாலையும் அதே மாதிரி ஃபுல்லாக விவசாய காணிகள். இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வா டவுன் வந்து செட்டிகுளம், பெரிய டவுன் பரவாயில்ல. இதெல்லாம் அந்த டவுன். எப்படி டவுனுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஐம்பதுக்கு மேலே ஓட இயலாது, அதை பார்த்து போங்க. இல்லாட்டி டிராஃபிக்கில் ரிசீவ் பண்ணி வரும். இதுதான் செட்டிகுளம் பஸ் ஸ்டாண்ட். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் உள்ள பஸ் ஸ்டாண்ட் செட்டிகுளம்.
பெட்ரோல் செட் இருக்குது. அதை பாருங்க. இது கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை தானே, அதால் வந்து கொஞ்சம் மக்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ செட்டிக்குளத்தை கடந்து வந்து நாங்கள் வந்து இப்போ அடுத்த இடத்த போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து என்னென்ன அந்த வீடியோவில் வந்து நாங்கள் சுவாரஸ்யமான தகவல்களை வந்து என்னென்ன இடத்துக்கு போகிறோம், என்னென்ன மாதிரி சகலத்தையும் இந்த வீடியோவில் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோவை. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வழங்குற காணொலி ஒவ்வொன்றும் வந்து கொண்டிருக்கும். நண்பன் வந்து செட்டிகுளம் பிஓசி பேங்கில் வந்து காசு எடுக்க போய் கொண்டிருக்கான். இதில் பாருங்கள், பிஓசி செட்டிகுளம் பிஓசி பேங்குக்கு முன்னுக்கு வந்து அப்படியே கோவா வந்து செய்திருக்கிறாங்க பார்த்தீங்களா. அதான் வந்து கேரட், பீட்ரூட், கோவா அந்த மரக்கறியில் வந்து கூட வந்து மலையகத்தில் செய்வாங்க. மதவாச்சியில் வந்து அதுவும் மதவாச்சிக்கு முன்னுக்கு செட்டிகுளத்தில் வந்து இது வந்து ஃபெஸ்ட்டு. இந்த பாருங்க, நான் நினைக்கிறேன் இதில் இருந்து தான் அந்த கோவா ஆஞ்சி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து இதுக்குள்ளே வந்து இந்த கோவா பயிற்சியை வந்து நான் பார்க்குறேன். நல்லா இருக்குது வீட்டு தோட்டம். இது எங்கன்னு சொல்லி சொன்னால் செட்டிகுளம் பிஓசி பேங்குக்கு முன்னுக்கு வந்து இந்த கோவா பயிற்சியை வந்து நட நடைபெற்று கொண்டிருக்கு. நண்பன் வந்து காசு எடுக்க போயிட்டு லைனில் நிற்கிறான்னு நினைக்கிறேன். இன்னும் காசு எடுக்கலை. காசு எடுத்துகிட்டு நாங்கள் தொடர்ந்து வந்து மதவாச்சியை நோக்கி பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். இப்போ என்ன வேண்டி தரப்போகிறோம்? என்ன எடுக்க எவ்வளோ எடுக்க போகிறோம்?
வீடியோ எடுக்காது, சும்மா இருக்கு.
என்ன என்ன வேண்டி தரப்பா?
என்ன மாதிரி?
நீங்கள் காசு கொஞ்சமாக எடுத்துட்டு வா. இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மதவாச்சி இருபது கிலோமீட்டர், தந்திரிமலை பன்னெண்டு, ஒயாமடம் முப்பத்தி ரெண்டு. அதாவது வந்து நாங்கள் வந்து செட்டிகுளத்தை தாண்டி வரும்போது இதில் வந்து ரோட் ஒன்று பிரியுது. நேராக போனால் வந்து மதவாச்சி ரோட், நேராக போகாமல் இதால் வந்து வலது பக்கம் திரும்பினா வந்து ஒயாமடுவ தந்திரிமலை ரோட் வந்து இந்த ரோட் வந்து ஒயாமடுவ தந்திரிமலை ரோட். இதால் வந்து நேராக போய் நொச்சியாகமைக்கு முன்னுக்கு வருது. கொழும்பு போகிறாக்களுக்கு வந்து நீங்கள் வந்து மதவாச்சி போகாமல் இதால் வந்து குறுக்கால போகிறதுக்கு வந்து இலகுவாக இருக்கும். இது வந்து கிட்ட ஷார்ட் கட். இதால் போனீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து நேராக போய் கொண்டு இருக்கிறோம் மதவாச்சியை நோக்கி, அதை வந்து நேராக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தாலே இந்த ரயில்வே ரேக் வந்து ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேராக போனால் மதவாச்சி பதினேழு கிலோமீட்டர், வவுனியா இருபத்தாறு கிலோமீட்டர். இப்போ இந்த ரோட்டால் வந்து ஷோர்ட்டாக ஷார்ட் கட் இருக்குது, இருபத்தி ஆறு கிலோமீட்டர். இதால் போனால் வவுனியாவுக்கு போகலாம். இப்போ நாங்கள் வந்து மதவாச்சிக்கு போய் கொண்டு இருக்கிறோம். இந்த இப்போ நாங்கள் வந்து நேரிய குளத்துக்கிட்ட வந்துட்டோம். அப்படி இதில் பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மதவாச்சி புகையிரத நிலையம் தான் பாருங்க.
எங்கடா கும்பானே வீடியோ ஒன்றும்
ரயில்வே ஸ்டேஷன் வந்து மதவாச்சி ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கிட்ட வந்துட்டோம். இந்த பாருங்க, இதுதான் மதவாச்சி ரயில்வே ஸ்டேஷன். இப்போ வந்து மதவாச்சி டவுனுக்கு கொஞ்சம் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். டவுனுக்கு தான் போக போகிறோம். டவுனுக்கு தாண்டி அது பிறகு அங்கால எந்த இடத்துக்கு போக போகிறோம்னு சொல்லி அங்கே போன அப்புறம் தெரியும். போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, நேராக போனால் வந்து யாழ்ப்பாணம் நூற்றி எழுபத்தி மூணு, மதவாச்சி இங்கால மூன்று கிலோமீட்டர், அனுராதபுரம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். இப்போ நாங்கள் வந்து மதவாச்சி வந்து இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது, பக்கத்தில் வந்துட்டோம். மதவாச்சியில் வந்து அதாவது என்னென்ன இடங்கள் பார்க்க போகிறோம்னு சொல்லி சொல்லி அந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கூடுதலாக வந்து சிங்களாக்கள் தான் இந்தியாவில் வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. சிங்கள மக்களோட வந்து கலாச்சாரம் வந்து நம்மளோட ஒப்பிடும்போது கொஞ்சம் வித்தியாசம். அதை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிளைமேட் கூட நம்மளோட வடமாநிலத்தை விட இந்தியாவில் வரும்போது சில இடங்களில் வந்து குளிரான இடமாக காணப்பட்டு கொண்டிருக்கு. அந்த கிளைமேட்டும் அதே மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் வந்துட்டோம். கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து ஏ நைன் ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதான் ஏ நைன் ரோட். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதான்.
இப்போ வந்து வவுனியா போகிற ரோட்டால் வந்து நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.